அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஹெல்த்தியான மற்றும் நல்ல டேஸ்டான வெள்ளரி பழ ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு நல்லா பழுத்த ஒரு வெள்ளரி பழத்தை எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பழுத்து பழம் வந்துட்டு நல்லா வெடிச்சிருக்கு. நீங்கள் வந்து வெடிக்காட்டியும் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பழுத்திருந்தால் மட்டும் போதும். இப்போ அதில் இருக்கிற சீட்ஸையும் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற ஸ்கின்னையும் வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பழத்து கூட நீங்கள் நாட்டு சக்கரை கூட வச்சு சாப்பிடலாங்க. சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ப்ளெயினாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோல் நீக்கி எடுத்த பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 ஸ்பூன் அளவு ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் தண்ணி ஆட் பண்ணலை. சப்போஸ் அரைப்படலை அப்படின்னா நீங்கள் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஜூஸ் பார்த்திங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே அடித்து கொடுத்தா நல்லா விரும்பி குடிப்பாங்க. இந்த ஜூஸ் கூட நீங்கள் ஹாஃப் லெமன் கூட புளிஞ்சு விட்டுக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டான மற்றும் நல்லா ஹெல்த்தியான வெள்ளரிப்பழ ஜூஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you for வாட்சிங்.